ரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே.
மக்களே ஸ்ட்ரைக் மக்களே, அத்தை ஸ்ட்ரைக் மக்களே. Size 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 வேறு லெவலுங்க. சைஸை பாருங்க.
நீங்கள் பிடிச்ச மீன் இதான், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கைஸ் எனக்கு தெரிஞ்சது டெண்டர் தான் நினைக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், வீடியோ பார்த்துட்டு யாருமே வந்து மீன் போடாதீங்க. ஏன்னா முக்கால்வாசி ஏலமாக தான் இருக்கும் நாங்கள் பிடிக்கிறது. இது வந்து எங்கள் ஓன் ரிஸ்கில் தான் பிடிக்கிறோம். முன்னாடியே சொல்லிடுறேன், பார்த்துங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நாங்கள் Fishing brothers Vinod. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஸ்பாட்டுக்கு வந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணிக்கு தான் வந்தோம். வந்த உடனே வெறித்தனமான வேட்டை. நான் வந்து எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, நான் சொல்லவே போகிறதில்ல. மீனை காட்டுறேன், முதல்ல ஸ்பாட்டை பாருங்கள். டேனி ப்ரோ தான் ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். வெறித்தனமான வேட்டை. ஆளுக்கு 2-3 மீன் போட்டோம். மொத்தம் 11 மீன் வந்து ப்ரோ, 11 மீன் போட்டோம்.
11 மீன்.
வெறித்தனமாக இருந்தது. 10 மணிக்கு மேலே வந்து 11 மீன் அடிக்கிறது இந்த ஸ்பாட்டில் தான். செம்ம ரிசல்ட்டு. நாங்கள் யூஸ் பண்ண ஃப்ராகெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்டரில் நைட் ஃப்ராக் யூஸ் பண்ணேன்.
Bravo Max
Bravo Max, இது real natural real frog, natural frog. இது 3 ஃப்ராக் தான் யூஸ் பண்ணோம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர் தான். ஆனால் வந்து தரமாக ரிசல்ட் ஆச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ராட் அண்ட் ரீல் என்ன காம்போ வாங்கலாம், பிகினர்ஸ்னால் வாங்கலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் கற்றுக்க போகிறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மிஷினே ஸ்பின்னிங் ராடு வாங்கிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு உடையாது, கொஞ்சம் லைஃப் வரும், மிஷினு சீக்கிரம் ரிப்பேர் ஆகாது.
இல்லை ப்ரோ, பைட் காஸ்டிங்கில் கேட்குறாங்க. பைட் காஸ்டில் எதாவது சஜஷன் பண்ணலாம்?
பைட் காஸ்டிங்கில் வந்து நீங்கள் எவ்வளோ தான் அடித்தாலும் தாங்கணும்னா ப்ரிடேட்டர் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அபுகாஷியா அந்த மாதிரிலாம் இருக்குது, கேஸ்டிங் ரீல்லாம் அதிகமாக ரேட்டில் இருக்குது, 4K 5Kல. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நான் எவ்வளோ தான் அடித்தாலும் மிஷின் வந்து போகக்கூடாது, கொஞ்சம் நல்லா ரஃப் யூஸ் நல்லா இருக்கணும்னா ப்ரிடேட்டர் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும் மிஷினு.
நம்ம டீமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரிடேட்டர் அப்படியே காட்டுங்க.
நம்ம டீமில் எல்லாருமே ப்ரிடேட்டர் தான் யூஸ் பண்ணுறோம்.
limited edition.
Green இது சர்வீஸும் பண்ண முடியும். இதுதான் ஸ்பாட்ஸ் ஸ்பேர் ஈஸியாக கிடைக்கும், வர வச்சு தரலாம்.
பேர் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும்.
இன்னும் ஒரு 10-15 டேஸில் அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. புதுசு மாதிரியே பண்ணிக்கலாம். ஒரு 1000 1500க்குள்ளே வாங்குறது 2200 ஒரு 1000 ரூபாய்க்கு ரெடி பண்ணால் இன்னும் புதுசு மாதிரி இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மிஷின் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி பிரைட் லைன் பார்த்தீங்கன்னா 0.2326, இதுக்கு கம்மியாகவும் அதிகமாகவும் யூஸ் பண்ணாதீங்க. அது அந்த மிட் ரேஞ்சில் யூஸ் பண்ணிங்கனாலே கட் ஆகாது, மீன் கைக்கு வரும். நிறைய பேர் கட் ஆகிடுதுன்னு சொல்கிறாங்க. அது ரீசன் என்னென்னா வந்து பிரைட் லைன் கம்மியாக போட்டிங்கன்னா லாங் காஸ்டிங் கிடைக்கும், ஆனால் வந்து பிரைட் லைன் கட் ஆகிடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு போடுற இடம் பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சிங்கிள் லைனே போட்டுருவாங்க. இந்த மாதிரி டபுளாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் வாயில் பட்டால் கூட ஒரு நூல் கட்டானா கூட மற்ற 3 நூல் வந்து மீன் கரை ஏற்றிரும். அதுமாரி இந்த மாதிரி டபுள் not போட்டுக்கோங்க. அதேமாதிரி இந்த இடம்லாம் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இந்த பிரைட் லைனில் நம்ம அடிக்க அடிக்க ஒரு 5 மீன் 20 மீன் ஏற்றின உடனே. ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டுருந்த மாதிரி இருந்தால் கட் பண்ணிவிட்டு லைனை மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மீன் வந்து மிஸ் ஆகாது. நிறைய ஃப்ராகோட போகாது மீன். நிறைய பேர் சொல்கிறதுனா நான் அரை கிலோ மீன் அடிச்சாலே கட் ஆகிடுதுன்றாங்க. என்னென்னா எப்பவுமே பிரைட் லைன் செக் பண்ணணும். நம்ம பிரைட் லைனை வந்து எங்கேயா டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம அடிக்கணும்.
அதனால் எல்லோரும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அடிச்சிங்கன்னா மீன் நல்லா அடிக்கலாம். 10-11 மணிக்கு இன்றைக்கி கொஞ்சம் க்ளௌடியாக இருந்ததுனால நாங்கள் வந்து அடித்தோம், நல்லா ரிசல்ட் ஆச்சு. டெய்லியும் அடிக்குமான்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஏரியில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சின்ன ஸ்பாட்டில் போனீங்கன்னா நீங்கள் எப்போ போனாலும் அடிக்கும். கொஞ்சம் பெரிய ஏரினா காலைல டைமில் எப்போ ப்ரே அந்த வந்து அட்டாக் பண்ணுமோ அந்த டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக ரிசல்ட் ஆகும். வெயில் டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக ஏதாவது ஒரு மீன் ரெண்டு மீன் அடிக்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு. ரேர் தான், சொல்ல முடியாது அது கூட. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நம்ம ஸ்னேக்கெட் வந்து வீடியோ வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதில் ஏதாவது வந்து குறை இருந்தாலும் உங்கள் நீங்கள் சொல்லலாம் என்கிட்ட, நான் அதை சேஞ்ச் பண்ணிப்பேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை திருத்திக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணோம், அதுக்காக தான் நாங்கள்
ப்ரோ ரெகுலராக வீடியோ வரதில்லன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ரெகுலராக வீடியோ வரது இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க, எல்லோரும் வந்து வாரத்தில் 5 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் தான் ஃபிஷிங் வரும். எல்லாருக்குமே நிறைய பர்சனல் ப்ராப்ளம் இருக்குது, அது சொல்ல முடியாது. ஸோ அதை தாண்டி தான் நாங்கள் இது பண்ணுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் எல்லாம் பண்ண முடியும். அதேமாதிரி வந்து ரிவ்யூக்கு ஃப்ராக் யாரும் தரது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நாங்கள் வாங்கி தான் பண்ணுறோம், யாரும் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் கிடையாது. ஸோ நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ மூலமாக வர மானிசேஷன் ஆகி வர பைசா வச்சு தான் நாங்கள் எதாவது பண்ண முடியும். ஸோ சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே கொடுங்க கொடுங்க கேட்குறீங்க. இப்போ தான் வந்து ஒரு 16 ஃப்ராகு ராடு ரீல் எல்லாம் கொடுத்தோம். அது எல்லாமே ஓனாக தான் கொடுத்தோம், யாரும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஏதாவது பண்ணால் தான் நாங்கள் அடுத்து இன்னொரு செட்டு கேட்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியும். ஏன் அது உங்களுக்கே கூட கிடைக்கலாம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நம்ம சேனல் வந்து எல்லாருக்கும் அனுப்புங்க. ஸோ நம்ம வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம். நம்ம வந்து ஓனாக நம்ம எதுவும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. நம்ம ஒரு ஃப்ராக் ரிவ்யூ வாங்குறோன்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் யார் கேட்குறாங்களோ அவங்க நம்ம கொடுத்து தான் இருக்கிறோம், ரேண்டமாக செலக்ட் பண்ணி. ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வீடியோ எடுத்துக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று போட்டார், நல்ல சைஸ்ன்னு நினைக்கிறேன். இருங்க கிட்ட போய் காட்டுறேன். தரமாக போட்டுக்கிறாப்புல. இருங்க கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. அடித்து லாக் பண்ணிட்டாருங்க தூரத்தில். நம்ம அப்போ தான் கேமரா மவுண்ட் மாட்டிகிட்டு இருக்கோம். எங்கே ப்ரோ? இதா இருக்குங்க, இந்த அரை கிலோ இருக்கும்.
மீன் நிறைய இருக்குதுண்ணா, வேற ஏன் மீன்
ஏய் டக்குன்னு மாட்டேன்,
டேனி மாப்பிள்ளை போட்டு வருவானு. எத்தனை எத்தனை ஏ ட்ரே ஏறா டக்குன்னு துப்புறா பக்கத்தில் வந்து மேய்துடா.
என்னடா சொல்கிறேன்
டேய் முள்ள மவுண்ட் ஏறா. டேனி மாப்பிள்ளை ஒன்று போட்டாருங்க.
மீனா மீனா.
ஏலம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். துப்புறா எப்படி ஓடுது. அது ஒரு அரை கிலோ இருக்குங்க.
அப்படியே மேலே போதும்.
என்ன மாப்பிள்ளை ஒரே குஷியா? ஏய் என்னடா பண்ற நீ?
ப்ரோ. ஊக்கு தர மாதிரி இருக்கு. மக்களே, சைஸ் மக்களே. மக்களே, ஊக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வச்சிருக்கு பாருங்க, மண்டையில் வச்சிருக்கு, கண்ணில். பா மக்களே, அத்த ஸ்ட்ரைக் மக்களே, அத்த ஸ்ட்ரைக் மக்களே, அத்த ஸ்ட்ரைக், அத்த ஸ்ட்ரைக், அத்த ஸ்ட்ரைக், அத்த ஸ்ட்ரைக், அத்த ஸ்ட்ரைக்.
மக்களே மூணாவது மீன் ஆம்ஷரில் பார்த்தீங்கன்னா மூணாவது மீன். மீன் எங்கே ஊக்கப்பு எங்கே வச்சுருக்கு பாருங்கள் தரமா. மக்களே ஸ்ட்ரைக் மக்களே, ஸ்ட்ரைக் மக்களே, ஸ்ட்ரைக் மக்களே, ஸ்ட்ரைக் மக்களே, நல்ல ஸ்ட்ரைக்கு, நல்ல ஸ்ட்ரைக் மக்களே. இதுக்கு மக்களே பார்த்தீங்கன்னா நாலாவது மீன். நேச்சுரல் ஃப்ராகில் நாலாவது மீன். பா கிரிப்பர் எத்தனை வராங்கம்மா வந்துட்டோங்க. தரமாக மாட்டிக்கிச்சு உள்ள. வந்துச்சுங்க ஒரு வழியா. போட்டியா? ட்ரே அங்கே இருக்கு பாரு. ஏ போறா போறா கவி, போறா போறா கவி. கவி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒன்று போட்டாங்க. ரொம்ப நேரம் புலம்பிட்டே இருந்தா கவி, ஒன்றுமே மாட்டலன்ட்டு. போ போ, தூக்கி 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 மேலே. அப்படி தூக்காதடா, அப்படி தூக்காதடா, அப்படி தூக்காதடா, போடா.
ஏதோ வருதுங்க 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 வருதுங்க. சரியான ஸ்ட்ரைக்குங்க. பின்னாடி ஃபாலோ எப்படி வந்து பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மக்களே ஸ்ட்ரைக் மக்களே, அத்தை ஸ்ட்ரைக் மக்களே. Size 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 மக்களே, சைஸ் மக்களே, மக்களே தரமான சைஸு மக்களே. அஞ்சாவது மீன் மக்களே, இதோட அஞ்சாவது மீன் நம்ம வேறு லெவலுங்க. சைஸை பாருங்க, அஞ்சாவது மீனுங்க.
ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.